மைண்டு. இப்போ ஒன்று பொழிகிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மழை கொட்டுதுங்க. மழை கொட்டியும் ஏன் தமிழ்நாட்டில் பிரச்சனை? எந்த குளத்துலையும் தூர்வாரல. எவ்வளோ மழை பெஞ்சாலும் கொண்டு போய் மறுபடியும் கடலில் சேர்த்துடுறோம். 6 மாதத்துக்குள்ளே தண்ணி பிரச்சனைன்னு பக்கத்து ஸ்டேட்டில் சண்டை போடுறோம். அப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னா, இவ்வளவு குளத்தையும் தூர்வாரி ஓப்பனாக வச்சுருந்தா மழை சேகரிச்சிரும்ல. குளம் மட்டும் இல்லை, இந்த மைண்டும் தூர்வாரி எப்பயும் ஓப்பனாகவே வச்சுருந்தீங்கன்னாக்க பொழியும். பொழியும் போது நிறையும், நிறையும் போது தழும்பும், தழும்பும் போது தேவையானதை பயன்படுத்திக்கலாம், வேண்டான்றதை மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்போ இந்த ஓப்பனாக இருக்கிறதுக்கு நாம் தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான் இது. ஏன்னா நம்மளுடைய எனர்ஜிஸை நம்ம சரியாக யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப அழகாக ஒரு உதாரணம் சொல்கிறாரு. மொபைல் ஃபோன் இருக்குது. இந்த மொபைல் ஃபோனை பற்றி சொல்கிறாரு. It can make your job effective. நம்மளுடைய வேலை, ஒரு மொபைல் ஃபோனை வச்சுக்கிறோம், இல்லை ஒரு லேப்டாப் வச்சுக்கிறோம். இது என்ன பண்ண முடியும்? மொபைல்னு வச்சுக்குவோம், ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி இருக்கிறது அது. இதை வச்சுக்கிட்டு நம்ம ஜாபை எஃபெக்டிவாக பண்ண முடியும். இங்கேருந்தே ஒரு மெசேஜ் அனுப்பலாம், இங்கேருந்து ஒரு மெயில் அனுப்பலாம், வந்த ஒரு பேப்பரை கரெக்ஷன் பண்ணலாம், ஒரு டிக்கெட்டை புக் எல்லாமே பண்ண முடியும். இது it can make our job effective, it can add to your strength. இதே நேரத்தில் இந்த மொபைலை வச்சுக்கிட்டு என் ஐடென்டிட்டியை நான் க்ரியேட் பண்ணுறேன் பாரு அப்படின்னு இந்த யூடியூபர்ஸ் இன்றைக்கி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கூத்தடிக்கிறாங்களே. இந்த மொபைல் மூலமாக எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கணுன்றதுக்காக அந்த பொருளை நீ பயன்படுத்த ஆரம்பிச்சினாக்க நீ அதுக்கு அடிமையாயிடுவ. இன்ஸ்ட்ருமெண்ட் தான் உனக்கு அடிமையாக இருக்கணும், நீ இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அடிமையாகக்கூடாது. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், நாம இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அடிமையாயிட்டு ஐயோ நான் தானே அது எஜமானனா இருக்கணும்னு கத்துறோம்.